இன்றைய மன்னா. தேவனுடைய ராஜ்ஜியம் என்றால் என்ன? வேத வசனங்கள். ரோமர் பதினான்கு பதினைந்து. ஏனெனில் உணவின் காரணமாக உன் சகோதரன் காயப்பட்டால், இனியும் நீ அன்பின்படி நடக்கவில்லை. உன் உணவினால் அவனை அழிக்காதே, அவனுக்காக கிறிஸ்து மரித்தாரே. ரோமர் பதினான்கு பதினேழு. ஏனெனில் தேவனுடைய இராஜ்ஜியம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, மாறாக நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் சந்தோஷமுமாகும். ஊழியத்தின் வார்த்தைகள். நீங்கள் பரிசுத்தவான்களை ஏற்றுக்கொள்ளும்போது, புசித்தல் மற்றும் குடித்தல் தொடர்பான உங்கள் உபதேச கருத்துக்கள் அல்லது மதப்பழக்கவழக்கங்களின்படி பரிசுத்தவான்களை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதை நீங்கள் உணர்ந்தறிய வேண்டும். தேவனுடைய ராஜ்ஜியம் புசிப்பதோ குடிப்பதோ அல்ல. தேவனுடைய ராஜ்ஜியம் உங்களுக்கு நீதியாகவும், மற்றவர்களுக்கு சமாதானமாகவும், உங்கள் ஆவியில் தேவனோடு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நீங்கள் ஆமையையோ அல்லது முட்டைக்கோசையோ சாப்பிட்டாலும் ஒன்றுமில்லை. இருப்பினும் நீதி, சமாதானம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை ஒரு பெரிய காரியத்தை குறிக்கின்றன. ஏனெனில் இந்த உருப்படிகள் யாவும் கிறிஸ்துவினுடைய வெளியாக்கங்கள். கிறிஸ்து வெளிக்காட்டப்படும்போது, அவர் நம்மை நோக்கிய நம்முடைய நீதியாகவும், மற்றவர்களுக்கு நம்முடைய சமாதானமாகவும், மற்றும் தேவனுடன் நம்முடைய மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார். நாம் நம்முடன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். மற்றும் நமக்காக எந்த சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. நம்மிடம் நாம் செய்யும் எல்லாவற்றிலும் நாம் சரியாக, குறுகியதாக நீதியானதாகவும் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் நாம் சமாதானத்தை தொடர முயற்சிக்க வேண்டும், தொடர்ந்து அவர்களுடன் சமாதானமாக இருக்க முயல வேண்டும். இருப்பினும், சில சகோதரர்கள் தங்கள் மனைவிகளிடம்கூட சமாதானமாக இருப்பதில்லை, சில சகோதரிகள் தங்களுடைய கணவருடன் சமாதானமாக இல்லை. நம்முடன் தொடர்புடைய அனைவருடனும் நாம் சமாதானத்தை காத்துக்கொள்ள கவனமாக இருக்க வேண்டும். இந்த சமாதானமே கிறிஸ்து நம்முடைய ஆழ்தத்துவத்திலிருந்து வாழ்ந்து காட்டப்படுவதாகும். மேலும் நமக்கு மகிழ்ச்சியும் தேவை. ஒவ்வொரு நாளும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நாம் சொல்ல முடியாவிட்டால், நாம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறோம் மற்றும் பரிசுத்த ஆவியில் இல்லை என்பதே இதன் அர்த்தம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மகிழ்ச்சியின் ஆவியாக இருக்கிறார். நாம் தொடர்ந்து தேவனுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவரைத் துதித்து அல்லேலூயா என்று கூற வேண்டும். நீதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் இன்று தேவனுடைய ராஜ்யத்தின் குணாதிசயங்களாகும். ஆமென்.